அமைப்பாளர் நவநீத் பெற்றுக்கொள்வார். Thank you and all the very best.
Sir wait பண்ணுங்க. First Visuals எடுத்துங்க.
Video.
Straight, straight sir. Sir straight.
Sir இங்கே சார்.
Sir கொஞ்சம் கீழே பாருங்க சார், கொஞ்சம் பாருங்க சார், கீழே பாருங்க. Thank you. டேய், மேலே உட்கார வச்சு என்ன அர்த்தம்?
எல்லாருக்கும் இந்த ஆர்கனைஸ் பண்ண பிஆர் சதீஷ் அண்ட் இந்திரன் அவங்களுக்கு ரொம்ப நன்றி. இப்போ வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, எதுக்கு ஏஐ வச்சு வீடியோ பண்ணுறோம் அப்படின்னு. யூடியூப்லேயே நான் அதை டீசர் ரன் பண்ணும்போது கமெண்ட்ஸ் வந்து ஒய் ஏஐ அப்படின்னு ஒரு 5-6 கமெண்ட் எனக்கு வந்தது. அதுக்கு நான் வந்து ஆனஸ்டாக ஒரு விஷயம் சொல்லணும்னா, இப்போ இவங்க 3 டைரக்டர், நான் இவங்களோட ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனால் அவங்கள வச்சுட்டு என்ன சொல்கிறேன், எனக்குள்ள ஒரு குட்டி டைரக்டர் ஒருத்தன் ஒளிஞ்சிருக்கான். அவனுக்கு வந்து ஒரு ஸ்கிரிப்ட் ஒரு மைண்டில் ஒன்று வரும், இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு ஐடியா வரும். ஆனால் எனக்கு வந்து இப்போது ப்ரொடக்ஷன் ஹவுஸ் போய் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு பயங்கர பட்ஜெட்ஸ் இருக்கும். அண்ட் அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்ச போது ஏஐ இருக்குது, ஏஐ வச்சு எப்படி ஒரு புதுசாக ஒன்று ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணலாம்னு ஒரு ஐடியா வந்தது. ஆனால் அந்த ஏஐ வீடியோ வர்றதுக்கு முன்னாடி இந்த பாடல் உருவான ஒரு கதை இருக்குது. ஏன்னா வந்து I have called Sathya Prakash also here. Hi Sathya. So என்னன்னா, நான் சத்யபிரகாஷ் வந்து ஒரு மியூசிக் மோஜான்னு ஒரு ஆல்பம் வந்து 2014 ரெக்கார்ட் பண்ணோம். அந்த டைமில் சிந்து பைரவி தில்லானா, இந்த வாசிச்ச கிருஷ்ண கிஷோர்லாம் இங்கே இருக்கான். ஸோ அந்த டைமில் வந்து ஒரு 12 பாட்டு நான் சத்யாவோட பண்ணேன், கம்போஸ் பண்ணி. ஸோ அந்த டைமில் வந்து இன்னொரு பாட்டு ரெக்கார்ட் பண்ணும்போது சத்யா எனக்கு ஒரு பல்லவி ரெக்கார்ட் பண்ணுன்னு சொன்னபோது ஆக்சுவலாக சத்யா எனக்கு பாடின ட்ராக் அது, ஒரு மாலை நேரத்தில்ங்கிற பாட்டு. ஞாபகம் இருக்கா சத்யா? ஸோ அந்த பாட்டு வந்து சரி ட்ராக் பாடி உள்ளே எடுத்து வச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் சடன்னு பார்த்தா ஹார்ட் டிஸ்கில் அது ஒரு ஃபைல் இருந்தது. இது நம்ம 10 வருஷம் முன்னாடி கம்போஸ் பண்ண பாட்டாச்சு, இப்போ ஏன் எடுத்து பண்ணக்கூடாது அப்படின்னு தோணுச்சு. அதனால வந்து சரி இது இப்போ இதுக்கு முன்னாடி நான் மூவ் லைக் மோகன கல்யாணி அப்படின்னு இங்கிலீஷில் ஒரு பாட்டு பண்ணியிருந்தேன் ஜூன் மாதம். நல்லா போச்சு, யூடியூப்ல ஒரு 6-6.25 லட்சம் வியூ வந்தது. இப்போ வந்து நான் பாட ஆரம்பித்தேன். ஸோ சரி இன்னொரு பாட்டு நம்ம வாய்ஸில் மேபி இதை பண்ணலாம், சத்யா கோச்சுங்க மாட்டான்னு ஒரு நம்பிக்கையில் நானே அந்த பாட்டை பாடினேன். ஸோ அந்த பாட்டை பாடி முடிச்சு அப்புறமா நம்ம ஏன் தெலுங்குல பண்ணக்கூடாதுன்னு ஐடியா வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல composer and lyric writer from Warangal, அவர் பேர் கிராந்தி குமார். அவர் வந்து எனக்கு தெலுங்குல லிரிக்ஸ் எழுதினார். ஸோ தமிழ் தெலுங்கு ரெண்டும் ரெக்கார்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா தான் சரி நம்ம இதுக்கு வீடியோன்னு ஒன்று பண்ணணுமே, வீடியோ பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிக்கிற பிரெயின் ஸ்டார்மிங் பீரியடில் ஏஐ பண்ணலாங்கிற ஐடியா. இப்போ நான் சொன்ன இந்த முதல்ல சொன்ன இந்த ஃபுல் ட்ராவல் வந்து அங்கே தான் வருது. படத்தில் இன்டர்கட் வச்சு நான் அப்புறமா சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ இந்த ஏஐ வீடியோ ஜென்ரேட் பண்ணி ஃபஸ்ட்டு என்னோட ஃபோட்டோஸ், இப்போ இதே மாதிரி கிட்டத்தட்ட ட்ரெஸ்ஸில் தான் எடுத்த ஒரு ஃபோட்டோ ஷூட் இருக்குது. அதை எடுத்து இன்புட் கொடுத்து நான் வந்து என்னோட ஃபேஸ், என்னோட ஹேர் எப்படி இருக்கும், என்னோட கண்ணு, பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்கும் எல்லாத்தையும் மாடல் பண்ண ஒரு ஆப், ஒரு ஏஐயில் கிரியேட் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து சரி நம்ம இது பண்ணியாச்சு, ஹீரோ போட்டாச்சு, இது ஒரு பொண்ணு பற்றின பாட்டாச்சே, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்ச போது சரி ஒரு ஏதோ ஒரு நம்ம இருக்கிற யாராவது இருக்கிற ஹீரோயின் யாரானு கேட்டு உங்கள் ஃபோட்டோ ஷூட் பண்ணி பண்ணுறதுக்கு நம்ம ஆக்சுவலாக ஏஐ ஜென்ரேட் பண்ணோம் ஃபோட்டோஸ். சரி நம்ம ஒரு புதுசாக ஒரு பொண்ணு ஃபோட்டோ ஜென்ரேட் பண்ணலாம், ஒரு 4-5 ஜென்ரேட் பண்ணேன். நீங்கள் பார்க்குற இந்த பொண்ணு வந்து ஆக்சுவலாக என் ஒய்ஃப்ட்ட காமிச்சேன். அவள் வந்து பார்த்து இந்த பொண்ணை யூஸ் பண்ணு அப்படின்னு சொன்னான். ஸோ ஒய்ஃப் பேச்சை தட்டக்கூடாது, அதனால் வந்து நான் அந்த ஃபோட்டோவை யூஸ் பண்ணிட்டேன். ஸோ அதை வச்சு இந்த ஃபோட்டோன்னு சொல்லக்கூடாது, actually generated image, it's not a photo technically speaking. So அந்த இமேஜை வச்சு இந்த கேரக்டரை ஜென்ரேட் பண்ணேன். இப்போது இந்த வீடியோவோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, for the first time we have achieved both consistent characters and also a face likening to the main artist. இப்போ நான் வந்து I created the song. So இப்போ என்னோட ஃபேஸை வந்து ஸ்ட்ரைக்கிங் ரிசம்பிளன்ஸ் இருக்கும் த்ரூ அவுட் the video. இப்போ நான் அந்த ஒரு ஷேட்ஸ் ஒன்று போட்டிருந்தேன்ல, அந்த ஏன் ஆக்சுவலாக என்கிட்ட இருக்கிற ஷேட்ஸ் அது அதே மாதிரி அதுலேயும் you can see that. So இந்த அளவுக்கு ஒரு AI technology has progressed, and I think this is the first song using the latest technology available of image generation and video generation to come up with a realistic looking human faces with very real expressions. என்ன இப்போ அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா you will have பொண்ணு அழற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் இருக்கும், அண்ட் இந்த கை வந்து கன்சோல் பண்ணுற மாதிரி சீக்வன்ஸ் இருக்கும், அண்ட் பைக்கில் ஓட்டும்போது அந்த ஒரு குதூகலம், அண்ட் வயலின் அந்த பொண்ணு அந்த ஒயிட் லேடி வாசிக்கும் போது அதில் இருக்கிற அந்த joy, so many expressions, those are very vivid expressions which were till now not possible using AI. But இப்போ வந்து அந்த மாதிரி எக்ஸ்பிரஷன்ஸை கூட கொண்டு வரக்கூடிய கெப்பாசிட்டி ஏஐக்கு இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணி Again, it also depends on how responsibly we use AI, because when you talk of AI, a lot of people keep asking me, AI will replace our jobs, bro, why are you doing this? அப்படின்னு. பட் என்னோட தாழ்மையான கருத்து, I could be very wrong to be very honest, but என்னோட தாழ்மையான கருத்து என்னன்னா, ஒரு ஏஐங்கிறது வந்து is a technology. இப்போ நம்மளுக்கு mixer grinder is a technology. நம்ம மிக்சர் கிரைண்டர் வந்தபோது ஆட்டுக்கல் அம்மிக்கல் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம், அது வந்து ரீப்ளேஸ் ஆச்சு. இப்போ அதுக்கு அதே மாதிரி இன்னொரு டெக்னாலஜி வந்து இப்போ keyboard synthesizer. I am keyboard player myself. So நான் ஸ்டார்டிங்கில் கீபோர்ட், நான் I'm 42 years old. So 80ஸ்லேயே நான் வாசிக்க ஆரம்பிச்சிட்டேன் கீபோர்ட். ஸோ அந்த டைமில் ரொம்ப ஏர்லி ஸ்டேஜஸ் ஆஃப் the கீபோர்ட்ஸ்லேயே I been playing. So அந்த டைமில் I've seen people being afraid, ஃப்ளூட்டெல்லாம் இனிமேல் கீபோர்டில் போட்டுருவீங்களா, தப்லாலாம் கீபோர்டில் போட்டுருவீங்களா அப்படின்னு ஒரு ஃபியர் இருந்த பீரியட்லேருந்து நான் வந்திருக்கேன். ஸோ I have seen தட்ங்கிறதுனால I understand where this fear is coming from. But என்னோட ரிப்ளை என்னன்னா, இப்போ தப்லா பிளேயர்ஸ் நல்லா வாசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம சித்தார் கிஷோர் இங்கே இருக்காரு, அவர் கேட்டிங்கன்னா ஹில் டெல் you. Kishore உங்களை என்னைக்கா உங்க நீங்கள் நிறைய ரெக்கார்டிங் வாசிச்சிருக்கீங்களா எனக்கு? ஸோ என்னால் சித்தார் வந்து ரெப்ளிகேட் பண்ண முடியாது. And tabla Chandru is, I cannot replicate tabla. So இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் வந்து அதுக்கான குவாலிட்டி இருக்குது. கீபோர்டு என்ன பண்ணிதுன்னா, it added one more way of playing it, it added just one more human expression. Tabla வாசிக்க தெரியாதவங்களுக்கு தப்லா வாசிக்க வச்சதுங்கிறது தவிர தப்லிஸ்ட்டை அது வந்து இது பண்ணலை. So there are two ways. ஒரு டெக்னாலஜி புதுசு வரும்போது ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று, இப்போ மிக்சர் கிரைண்டர் வந்தபோது ஆட்டுக்கல் வந்து யூசேஜ் கம்மி ஆயிடுச்சு, அது ஜென்யூன். வேற கீபோர்டு வந்தபோது இவங்களுக்கு என்ஹான்ஸ் தான் ஆச்சு. ஏன்னா கீபோர்ட் பிளேயர்ஸே கம்போசர்ஸாக மாதிரி இந்த மியூசிஷியன்ஸை இன்னும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ என்னன்னா, இப்போ ரெண்டு பாசிபிலிட்டி இருக்கு. இப்போ ஏஐ வந்ததுன்னா, ஒன்று, it can take away some jobs, but it will also create new jobs. AI வச்சு பண்ணுறவங்க, இப்போ நான் வந்து என்னோட ஒரு ஆர்வக்கோளாறுல நான் ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், இதே என்னோட 1000 மடங்கு பெட்டராக பண்ணுற கிரியேட்டர்ஸ் வருவாங்க. They will do. இப்போ நான் music, I am a musician, not a video maker. But நான் வந்து என்னோட பேஷனில் நான் அந்த வீடியோ பண்ணேன். But dedicated video makers will become a profession who use digital art as a medium, who will use AI, who will use a lot of technologies. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு ஃபிலிமில் எடுத்துக்கோங்களேன், ஒரு ஷாட் இருக்கு, ஆக்டர் ரியல் ஃபிலிம் ஒரு ஷாட் இருக்கு. ஆனால் அங்கே ஒரு டேக் வந்து செட் ஆகலை, ஒரு 3 செகண்ட்ஸ்க்கு அங்கே மாற்றணும்னா அந்த இடத்துக்கு ஏஐ யூஸ் பண்ணிக்கலாம். You can use AI to அந்த இந்த ஃப்ரேம்லேருந்து இந்த ஃப்ரேம் எடுத்துட்டு இதுக்கு நடுவில் அந்த ஒரு 3 செகண்டுக்கு எனக்கு வந்து பிடிக்கல, அது மட்டும் வேற மாதிரி எடுக்கணும்னா you can actually recreate. அதே கேரக்டர்ஸ் இருக்கும், அதே ஃபேஸ் வச்சு அந்த ஒரு 3 செகண்டுக்கு you can fill up. Explore பண்ணியிருக்கேன்.
I don't know if a lot of people are familiar with this, but I have a Limca book record for playing the first ever Carnatic music concert on the iPad. So this happened in 2015. So என்னன்னா, ஐபேடுங்கிற டிவைஸ் வந்தபோது there are apps called Animoog, ஜியோஷெடுன்னு புதுசாக அந்த டைமில் வந்த ஆப்ஸை யூஸ் பண்ணி நான் கிளாசிக்கல் கர்நாடிக் வாசித்தேன். அப்போ வந்து that was another time I felt people were using iPads for வாட்சிங் மூவிஸ். சில பேர் செல்ஃபி அடிக்ஷன் ஆகி செல்ஃபியை பெருசாக பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அடிக்ஷன் தான் இருந்ததே தவிர, lot of people weren't using it like கரெக்டாக ஒரு ப்ராக்ரெசிவாக யூஸ் பண்ணல. அந்த டைமில் எனக்கு இப்படி தோணுது, மேபி இது என்னோட ஒரு காலிங்காக கூட இருக்கலாம், to use technology in the right way, to show people technology இப்படியே கூட யூஸ் பண்ணலாங்கிறது என்னோட காலிங்காக இருக்கலாம். Maybe, I don't know. I been doing music from 2009, but my exploration of technology is what has made people know me more than as a composer. So ஜியோஷெட் ஆர்டிஸ்டாக எனக்கு வந்து வந்த பாப்புலாரிட்டி is immense. அதே மாதிரி இப்போ இந்த ஏஐ வந்தபோது அதே similar feeling, same deja vu, okay, let's use AI அப்படிங்கிற மாதிரி ஒரு மொமெண்ட் எனக்கு it has happened. I didn't plan for the moment, but it just happened. Maybe it could spawn something magical. I don't know. It is in all of your hands and it is in God's hands. So I want to conclude by just saying one last thing. I aim to make the world a better place. இப்போ வந்து சிம்பிளாக சொல்லணும்னா, நம்ம we face a lot of day to day problems, right? நம்ம டெவலப்பிங் கண்ட்ரி இந்தியாவில் வந்து typically you have problems facing இப்போது road management, make the whole population everything handle பண்ணும்போது, bringing about things like day to day. இப்போ சிக்னல் ஆப்ரேட் பண்ணுறோம், ரோடு இல்லைன்னா அது எல்லா இடத்துலையும் இன்கார்பரேட் பண்ணுறது will be a difficult challenge. But என்னவோ தெரியல, I got இதுக்கு இந்த ஒரு கான்செப்டுக்கு நான் ஈர்க்கப்பட்டேன் after this technology and everything explore பண்ணதுக்கப்புறமா. ஸோ இதில் வந்து this is very new venture. It's like இப்போ தான் பிறந்திருக்குன்னே கூட சொல்லலாம். இட்ஸ் இதை பேசக்கூட கற்றுக்கல, அந்த லெவலில் தான் இருக்குது. பட் இதனோட எய்ம் என்னன்னா, to make people's life better using technology, including AI. So என்னன்னா, I started recruiting some people who will work with me in creating apps and creating technologies that can facilitate the improvement of நம்ம காமன் மேன், நம்ம சொசைட்டி, the nation and our culture. எங்கெங்கெல்லாம் வந்து பிட்ஃபால்ஸ் இருக்கோ, whatever is stopping us from progressing forward, அந்த எல்லா இடத்துலையும் ப்ளக் பண்ணுறதுக்கு சொல்யூஷன்ஸ் என்னவோ அதை கண்டுபிடிக்கிற ஒரு சிங்கிள் எய்மில் நான் கிரியேட் பண்ண வெஞ்சர் தான் Vimarsh. As part of this Vimarsh initiative, I'm first and foremost, I am a musician, I am an artist. So என்னால் வந்து ஒரு அரேனால ஸ்டார்ட் பண்ண முடியும்னா அது மியூசிக் தான். So I want to first demonstrate how technology can be really beneficial for people using this song could be a launch pad, I don't know. But going forward, I also want to introduce my a new band that I'm starting, which is called Vimarsh Collective. So விமர்ஷங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, விமர்ஷனா விமர்சையாக பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதான் விமர்ஷ். அதனுடைய ஒரு கிராண்டியர், அதனோட ஒரு சினனம் தான் Vimarsh. So I hope that through this coverage we can get a lot of awareness about using technology, awareness about this song. ஏன்னா at the end of the day நான் வந்து இது கிரியேட் பண்ணியிருக்கேன், ஸோ இதுக்கும் கொஞ்சம் மைலேஜ் வேணும். ஸோ யா, ஸோ இந்த சாங், இந்த technology and my work. And to ப்ரீஃபாக முடிக்கிறதுக்கு முன்னாடி என்னை பற்றி சில பேருக்கு தெரியலன்னா அது ஒரு ஃபியூ பாயிண்டர்ஸ் நான் சொல்லிக்கிறேன். நான் நிறைய பேருக்கு நான் என்னென்ன இப்போ கம்போசர்னு சொல்கிறேன், இவன் என்ன பண்ணியிருக்கான்னு நிறைய பேர் you might be wondering, because my name is not அவ்வளோ ரீச் ஆயிருக்கான்னு எனக்கு தெரியாது. பட் நான் வந்து மலையாளமில் டன் சந்திரசூடன் ஒரு ரொம்ப பாப்புலரான ஒரு சாங் இருக்குது, 2012 ரிலீஸ் ஆயிடுச்சு கர்மயோகிங்கிற படத்தில். அது வந்து இப்போ நிறைய பேர் ட்ரெண்டிங் சாங்ஸ் எல்லாம் சொல்லுவாங்களே, இது வந்து ட்ரெண்டிங் சொல்கிறத விட it is become timeless, because இன்னைக்கு வரைக்கும் the song is getting played in all Shivaratri festivals. மகாசிவராத்திரியில் கூட அதை ப்ளே பண்ணுறாங்க எல்லாத்தையும். ஸோ அந்த மாதிரி ஒரு சாங், ஒரு கல்ட் சாங்காக அது பை காட்ஸ் கிரேஸ் அது சேஞ்ச் ஆகிடுது. And I also did a film called Buddy in Malayalam, which had a song Kadalil Kanmashi, which had the similar fate. It become a cult classic. அன்னைக்கு இது பெருசாக ட்ரெண்டிங் ஆச்சான்னு எனக்கு தெரியாது, பட் இன்னைக்கு வந்து it has become a very popular song. Maybe என்னோட ஃப்யூச்சரே வந்து maybe it's not to be very trending but to create timeless ப்ராடக்ட்ஸ்ன்னு எனக்கு தெரியல. But maybe my thinking is towards that. இந்த ப்ராடக்ட் கூட I think is probably headed for 10 years later. Maybe people might think, okay, அன்னைக்கு ஒருத்தன் பண்ணியிருக்கான், இது வந்து ஏய் இப்படி கூட யூஸ் பண்ணலாம், அப்படி ஒரு அவேர்னஸ் ஒரு 10 இயர்ஸ் 15 இயர்ஸ் ஏதோ ஒரு டைமில் இது டைம்லெஸ் ஆகி அது மூலமாக ஒரு அவேர்னஸ் வந்ததுன்னா I'll be the happiest person on the planet. Thank you. Please do support the song. Thank you.
ஒரு மாலை நேரத்தில் மழை தூவும் வானத்தில் இரு காதல் நெஞ்சங்கள் ஒரு ஜன்ம பந்தத்தில், நெஞ்சின் லயம் நீதானடி, என் அகம் நீயே சகி, என் வலியும் மருந்தும் நீயடி. Thank you.
3 பேர் இங்க வந்திருக்காங்க. இந்த புதிய முயற்சிக்கு வாழ்த்து சொல்ல வந்திருக்காங்க. முதல்ல நம்ம அழைக்கலாம். சின்ன திரையிலிருந்து பெரிய திரை வரை தனக்கான இருப்பை தன் எழுத்துக்களால் தக்க வைத்தவர். அழகிய மொழியில் எழுத்திலும் ஏகாந்தத்திலும் உயிர்ப்பிப்பவர். மழையை விரும்பாத மண்ணில்லை, பத்ரியை விரும்பாத பேச்சும் இல்லை. அழைக்கிறோம் படைப்பாளியின் பாசறை பத்ரி நாராயணன்.
ஒரு நல்ல மெலடி சாங் இரண்டு மொழிகளில் பார்த்து ரசித்தோம். நவநீத் சுந்தரை எனக்கு முதல் முதல்ல அறிமுகப்படுத்தினது வந்து பாலாஜி வேணுகோபால் தான். நான் பட்டாம்பூச்சின்னு ஒரு படம் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு புது மியூசிக் டைரக்டர், இது வரைக்கும் யாரும் நான் ஒர்க் பண்ணாத ஒரு மியூசிக் டைரக்டரோட ஒர்க் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினச்ச போது நவநீத் சுந்தரை பற்றி சொல்லி, நீங்கள் நவநீத் சுந்தரை ட்ரை பண்ணுங்கண்ணா அப்படின்னு எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணது பாலாஜி தான். நான் அப்போ தான் நவநீத்தை ஃபஸ்ட்டு போய் அவருடைய ஸ்டுடியோவில் மீட் பண்ணுறேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி என்னென்னா, நவநீத் வந்து ஒரு மெலடியில் ஒரு பெரிய ஒரு ஜீனியஸ். கர்நாடக சங்கீதம், வெஸ்டர்ன், அதில் வந்து ஒரு மெலடியில் வந்து நவநீத் வந்து ஒரு மிகப்பெரிய ஜீனியஸ். ஆனால் நான் நவநீத் கிட்ட கொண்டு போனதோ ஒரு சைக்கோ த்ரில்லர் படம். அதில் மெலடி சாங் வைக்கிறதுக்கு இடமே இல்லை. ஜெய் வில்லனாகவும் என்னுடைய குருநாதர் இயக்குனர் சுந்தர்சி அவர்கள் கதாநாயகனாகவும் நடித்த அந்த படம் ஆரம்பித்த முதல் சீன்லேருந்து சேஸ் சேஸ் சேஸ்னு ஒரு துரத்தல், விறுவிறுப்பு இப்படி தான் போய்கிட்டு இருக்கும். பட் அந்த படத்துக்கும் தன்னுடைய தனித்துவமான இசையினால் அந்த படத்துக்கு ஒரு பெரிய கொடுத்தது நவநீத் சுந்தர். அப்போ நவநீத் சுந்தர் சொன்ன மாதிரி இன்னைக்கு தான் தெரிஞ்சுது எனக்கு, அவனுக்குள்ள ஒரு குட்டி இயக்குனர் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. அப்போல்லாம் அதை காமிக்கவே இல்லை. அவன் ஒரு சமத்து பையன் மாதிரி இருப்பான், சொன்னதை கேட்டுட்டு செய்வான், அப்படி தான் இருந்தது. சாரி, செய்வான் அப்படி இப்படின்னு சொல்கிறது ஒரு தம்பி அப்படிங்கிற ஒரு உரிமையில் சொல்கிறேன். ஆனால் இன்னைக்கு இன்னொரு விஷயத்தை எனக்கு புரிய வச்சார். இன்னைக்கு வந்து நிறைய நடிகர்கள், நிறைய திரைக்கலைஞர்கள், நம்ம அண்ணன் தேவராஜ் அண்ணன் மாதிரிலாம் எல்லாருமே வந்து என்னென்னா, கதாபாத்திரத்துக்காக தன்னுடைய உடம்பை குறைக்கணும்னு சொல்லிட்டு டயட் இருக்கிறது, எக்ஸசைஸ் செய்ய பண்ணுறது, பிடிச்சதை சாப்பிடாம இருக்கிறதுங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் பண்ணும்போது, இப்போ ஏஐயில் வந்து இவன் தம்பி மாதிரி யாரோ ஒருத்தரை கொண்டு வந்து நிறுத்திட்டான் பாருங்க. இப்போ இங்கே இருக்கிறதுக்கும் அந்த உருவத்துக்கும் சம்மந்தமே இல்லை. அவன் படு ஸ்மார்ட்டாக இருக்கான். ஹீரோயின் கூட ஒரு கலரான கவிதாவின் தங்கை மாதிரியே இருந்தாங்க.
இப்படி ஒரு நல்ல விஷயம். இப்போ நம்ம மனசில் நினைக்கிறது இருக்குல்ல, இப்போ மனசில் வந்து என்னென்னா, நான் இயக்குனர் ஆகணும், ஒரு பாடலை இயக்கி பார்க்கணும், என்னுடைய பாடலை வந்து ஒரு நல்ல விஷயங்களோட பண்ணி பார்க்கணுங்கிறது மட்டும் ஆசை இல்லை. நான் ஒல்லியாக இருந்தால் எப்படி பார்ப்பேன்னு ஒரு ஆசை இருந்திருக்கு. இதை தன்னால் ரியல் லைஃப்பில் வாழ்க்கையில் பண்ணி பார்க்குறது கஷ்டங்கிறதுனால அதை ஏஐயில் ஜெனரேட் பண்ணி பார்த்துட்டான். இப்படி பல பேருனுடைய கனவை நிறைவேற்றுவதனால் அந்த ஏஐ வாழட்டும், வளரட்டும்.
பதக்கம் என்ற தமிழ் நடிகர் ஜோடி நம்பர் ஒன்றாக வந்து வியக்க வைத்தவர். திரையில் இன்னும் இவருக்கான பாதைகள் நிறைய இடம் இருக்கிறது. இயக்குனர், நடிகர், dancer, totally multi personality director, actor Raghav அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் நன்றி. நவநீத் சார்பாகவும் நன்றி. மேடையில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலி இந்த மேடையில் இருக்கிறவங்க நாங்கள் எல்லாருமே ஒரு செயின் மாதிரி கனெக்டட். ஆக்சுவலி சொன்னார் இல்லையா, பத்ரி சார் சொன்னார் வந்து எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணது பாலாஜி அப்படின்னாரு. ஆக்சுவலி பாலாஜிக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணது, ரெஃபரன்ஸ் கொடுத்தது டெஃபினட்டாக பாலாஜி சொன்ன மாதிரி நான் நவநீத் யூஸ் பண்ணலான்னு இருக்கேன், எப்படி what you think அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே யோசிக்க கூட யோசிக்காத டெஃபினட்டாக. யூஸ்வலாக எப்படின்னா சினிமாவில் வந்து நம்ம சில பேரோட ஒர்க் பண்ணிட்டு அப்புறம் வேறு யாராவது இருக்க மச்சி அந்த சைடு மட்டும் போயிடவே போயிடாத அப்படின்னு நம்ம வார்ன் பண்ணுவோம். பட் you can see ஒரு பர்சனோட ஒர்க்கிங் குவாலிட்டி எந்த அளவுக்கு நல்லா இருந்தால் வந்த மற்ற எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸுமே அது வெறும் பிஆர் பண்ணியோ இல்லை வேறு ஏதோ ஒரு பெரிய இடத்துல ஒரு பப்ளிசிட்டினாலேயோ வந்ததில்லை. எல்லாம் கூட இருக்கிறவங்க வந்து டெஃபினட்டாக இந்த பர்சனோட ஒர்க் பண்ணு அப்படின்னு சொல்லணும். அதுலேயே வந்து you can see அந்த பர்சனோட குவாலிட்டி எப்படி இருக்கும், ஒர்க் பண்ணுறது எப்படி நல்லாயிருக்கும் அப்படின்றது. நான் வந்து ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருக்கேன் ஃபஸ்ட் டைமாக, நாக் நாக்னு அந்த படத்தோட பேர். அந்த படத்துக்கு நவநீத் தான் மியூசிக் டைரக்டர். இது வந்து நவநீத் கம்போஸ் பண்ண நிறைய சாம்பிள்ஸ்லாம் எனக்கு ஃபஸ்ட்டு அனுப்பியிருந்தபோது அது பார்த்த உடனே I was very mind blown. So I decided அவனோட சேர்ந்து ஒர்க் பண்ணோம் அப்படின்னு. அதான் அகைன் அவன் அவன் நாங்கள் எல்லாருமே அவன்னு பேசுகிறோம் நவநீத்தை பற்றி. Because அந்தளவுக்கு க்ளோஸாக இருக்கிறதுனால தான் அந்த பேச்சு இப்படி வருது. அது மரியாதை குறைவுனால இல்லை. ஸோ அதை யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். நானே ஒரு ரெண்டு படத்துக்கு 2-3 படத்துக்கெலாம் மியூசிக் பண்ணியிருக்கிறதுனால ஒரு மியூசிக் பண்ணியிருக்கிறவர் வந்து இன்னொருத்தரை வச்சு மியூசிக் ஒர்க் பண்ணுறது வந்து சம்டைம்ஸ் வந்து அது ப்ராப்ளமேட்டிக்காக இருக்கலாம் இல்லையா? You can understand. ஏன்னா நம்ம ஒரு சர்டன் தாட்டில் இருப்போம், இந்த டியூன் இப்படி தான் வரணும் அப்படின்னு சில ஐடியாஸ் இருக்கும். ஆனால் நமக்கு ஒரு பயமும் இருக்கும், நம்ம ரொம்ப ஓவராக ரூல்ஸ் போடுறோமோ, நம்ம ரொம்ப ஓவராக நம்மளோட ஐடியாவை திணிக்கிறோமோ அப்படின்ற ஒரு சின்ன பயமும் இருக்கும். அதனால ஒர்க் பண்ணும்போது ஆஸ் அ டேலண்ட் நவநீத் ஒரு சூப்பர்பான டேலண்ட்னு கொடுத்த சாம்பிள்ஸ் பார்த்தோன்னே தெரிஞ்சிச்சு. பட் என்னோட ஐடியாஸ், எனக்கு என்ன ஐடியாஸ் வேணும், அந்த இடத்துல என்ன மாதிரி டியூன் வேணும் அப்படிங்கிறத வந்து நவநீத்தோட சேர்ந்து பண்ண முடியுமா அப்படின்னு எனக்கு நிறைய இடத்துல ஒர்க் பண்ணி பார்க்குறது தான் தெரியும் அப்படின்ற மாதிரி இருந்தது. பட் ஆக்சுவலி ஒர்க் பண்ணும்போது it was amazing.
ஒரு இடம் ஒரு நிறைய பேர் வந்து ஒரு டியூன் கொடுப்பாங்க, கொடுத்துட்டு நம்ம வந்து இல்லைடா நான் நினச்சது இப்படி அப்படின்ற மாதிரி ஒன்று சொன்னால் அவங்க கொடுத்த டியூன் ஏன் சூப்பர் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுலேயே இருப்பாங்க. இது நிறைய இடத்துல நம்ம பார்க்கலாம். இல்லை இல்லை ஆக்சுவலி நான் இது நினச்சி தான் இப்படி கம்போஸ் பண்ணேன், இது நல்லா தானே இருக்குது ப்ரோ அப்படின்னு நிறைய பேர் பேசுவாங்க. நவநீத் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க, அப்படியா சரி இன்னொன்று போடுறேன், அவ்வளோதான். He will immediately sit on it, இன்னொரு டியூன் கம்போஸ் பண்ணிட்டு காட்டுவார். அது பிடிக்கலன்னு சொன்னால் இன்னொன்று, அவ்வளோதான். அதுக்கு மேலே இது எனக்கு வேண்டிய ஒரு டியூன், அதுக்கு மேலே அவர்கிட்ட எந்த கொஸ்டினுமே இருக்காது. அந்த ஒன்று ஒரு his job as a musician, ஒரு மியூசிக் டைரக்டராக ஒர்க் பண்ணும்போது யார் என்கிட்ட வராங்களோ அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணுறது தான் என்னோட வேலைங்கிறத கம்ப்ளீட்டாக புரிஞ்சவர். So that I really enjoyed and appreciated. In fact சில டைம்ஸ் நாமக்கு சாட்டிஸ்ஃபை ஆகிடுவோம், ஓகே சூப்பராக இருக்குது, அவுட் எடுத்துடலாமா அப்படின்ற மாதிரி சொன்னப்புறம் பார்த்தானா இல்லை சின்னதாக இப்படி ஒன்று ஆட் பண்ணலான்னு இருக்கேன் ப்ரோ அப்படின்னு சொல்லி வேற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் ஆட் பண்ணுவார், வேற ஒரு சின்ன ஒரு பேஸ் லைனில் ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணுவார். அந்த மாதிரி ஏதாவது நம்ம சாட்டிஸ்ஃபைட்னு சொன்னதுக்கு அப்புறமும் he would continue to keep working on it. So அந்த விதத்தில் Navaneeth was a wonderful talent. In fact so good. எங்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணது அவ்வளோ நல்லா இருந்தது. அதனால ஆக்சுவலி சில ஆட்ஸு, சில டிவி ஷோஸ் அந்த மாதிரி சில இதுலலாம் நாங்கள் சேர்ந்து மியூசிக் கூட கம்போஸ் பண்ணோம். ஓகே, முன்னாலேருந்தே ஆக்சுவலி அதை ஆரம்பிச்சிட்டோம். ஒன்ஸ் மீட் பண்ணோன்னு அதுலேருந்தே நமக்கு தெரிஞ்சிடுச்சு ஒர்க் பண்ணுறது நல்லா இருக்கும்னு. உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கலாம், ஒரு டிவி ஷோ இருந்தது, ஆர்யாவுக்கு வந்து பொண்ணு தேடுற மாதிரி, எங்கள் வீட்டு மாப்பிள்ளை அப்படின்னு ஒரு ஷோ வந்துச்சு. அதுக்கு ஒரு சின்ன டைட்டில் ட்ராக் இருக்கும், அது நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கம்போஸ் பண்ணது. ஆக்சுவலி இவன் தானே எங்கள் வீட்டு மாப்பிள்ளை, சத்யபிரகாஷ் தான் பாடினது அது. ஸோ அந்த டைம்லேயே நாங்கள் சேர்ந்து இந்த மாதிரி சேர்ந்து கூட மியூசிக் கம்போஸ் பண்ணுற மாதிரி ஒர்க் பண்ணோம். AI, I was very interested. ஏஐன்னு சொன்ன உடனே எனக்கு அப்படியே என்ன பண்ணியிருக்க காட்டு அப்படின்ற மாதிரி I was very interested. Because see என்ன வேணால் சொல்லலாம், இது வந்து டேஞ்சர் அது இது, நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோன்றத பொறுத்து தான் இருக்குது. டெக்னாலஜியை நம்ம யாரும் நிறுத்த முடியாது. அதை நம்ம பாதுகாப்பாக கேர்ஃபுல்லாக எப்படி நல்ல விதமாக யூஸ் பண்ணுறோங்கிறது மட்டும்தான் நம்ம கையில் இருக்குது. அந்த விதத்தில் அந்த கேரக்டர் கன்சிஸ்டன்சி, அந்த எல்லா ஷார்ட்ஸ்லேயும் அந்த கேரக்டர்ஸ் அதே மாதிரி இருக்கிற மாதிரி இருக்க கொண்டு வந்ததெல்லாம் actually it's a good achievement. அது I myself I'm very curious. இது எப்படின்னா இங்கே இருக்கிறதுலே so many of you will be writers, so many of will be aspiring directors, உங்களுக்கும் கதை பண்ணணும், அந்த மாதிரி நிறைய பேர் இருப்போம் இல்லையா? அப்படி எல்லாருக்குமே it gives a tool. இப்போ நம்ம ஒருத்தர்கிட்ட போய் வெறும் கதையை சொல்றதுக்கு பதிலாக ஒரு 4 சீனை நம்ம நினச்ச ஐடியாவில் ஏஐல ரெண்டர் பண்ணி ஒருத்தர்கிட்ட போய் காட்டும்போது அவங்களுக்கு நம்ம மைண்டில் என்ன தாட் ப்ராசஸ் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த டெமோக்ரட்டைசேஷன் ஆஃப் ஆர்ட் இருக்கு இல்லையா, கிரியேட்டிவிட்டியை வந்து டெமோக்ரட்டைஸ் பண்ணுறது, எல்லாருக்குமே ஒரு ஒன்று நினச்சதை கிரியேட் பண்ணி இன்னொருத்தருக்கு காட்ட முடிகிற ஒரு வாய்ப்பு அது வந்து கிரியேட் பண்ணி கொடுக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ அது அஸ்பைரிங் லெவலில் இருக்கிறவங்க எல்லாருமே இது ஒரு பெரிய வரப்பிரசாதமாக நினைக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். அவங்க வந்து அதை எடுத்துக்கிட்டு இதை எப்படி கொஞ்சமாக கற்றுக்கிட்டு என்னோட ஐடியாஸ்க்கு நான் ஒரு அட்லீஸ்ட் 4 ஒரு ஸ்டோரி போர்டு, ஒரு 4 ஷார்ட்ஸ் நானே ஜென்ரேட் பண்ணி காட்ட முடியுமாங்கிறத பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். I think இந்த video gives a lot of hope, அந்த மாதிரிலாம் பண்ண முடியும் அப்படின்னு. ஓகே, நானுமே கொஞ்சம் I'm a very reserved kind of person, ரொம்ப பேச டைப். நாங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப நேர்டி டைப், ரொம்ப ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி டீப்பாக சும்மா தியரட்டிக்கல் ஃபிசிக்ஸு அது இதுன்னு பேசிகிட்டு இருப்போம். ஃபிசிக்ஸும் ஸ்பிரிச்சுவாலிட்டியும் எப்படி கம்பைன் பண்ணி பேசுறது அந்த மாதிரிலாம் இஷ்டத்துக்கு எல்லாமோ பேசுவோம். இன்ஃபேக்ட் எனக்கு அவனுக்குள்ள ஒரு டேரக்டர் இருக்குங்கிறது வந்து முன்னாலேருந்தே தெரியும். ஸோ நவநீத் அவரை பற்றியே ரொம்ப பேசிக்க மாட்டார். இன்னைக்கு மேடையில் இவ்வளோ பேசினது I think wife சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். இதெல்லாம் டெஃபினட்டாக சொல்லிட்டு தான் வரணும் அப்படின்னு அக்ஷயா சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். அதனால தான் இன்னைக்கு ஸ்டேஜில் இவ்வளோ பேசினார். இல்லைன்னா இவ்வளோ பேசுகிற டைப் கிடையாது. But he deserve so much more. அதில் ஒரு அழகான சொன்னார், நான் பண்ண ஒர்க் எல்லாமே டைம்லெஸ்ஸாக இருக்கும், அது முக்கியம் இல்லை, உனக்கு நீ டைம்லெஸ்ஸாக இருக்கணும். அதாவது உனக்கு அவ்வளோ ஒர்க் இருக்கணும் தட் என்ன கேட்டாலும் மச்சான் டைம் இல்லைடா, நெக்ஸ்ட் நானே உன்னை கூப்பிட்டாலும் எனக்கு டைம் இல்லைடா அப்படின்னு அந்த அளவுக்கு டைம்லெஸ்ஸாக நீ இருக்கணும், ரைட்? அந்த அளவுக்கு you need work, you need people to use you, use your talents and create lots of beautiful works of art. So my prayers. And நீங்கள் எல்லாரும் நவநீத் ஓட ஒர்க்கை செக் அவுட் பண்ணுங்கள். நீங்கள் நான் வந்து நவநீத்தை பயங்கரமாக உடனே என்கரேஜ் பண்ணுங்க கூட நான் சொல்ல மாட்டேன். அவரோட 4 ஒர்க்கை நீங்கள் போய் செக் அவுட் பண்ணுங்கள், you will become fans of Navneet. Okay, so அதுக்கு மேலே his work will do the talking. Anyways, இங்கே வந்ததுக்கு, இந்த மேடைக்கு என்னை பேச கூப்பிட்டது.